வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடலூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய karunkuzhi. இந்த ஊர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இடம். வள்ளலார் அவர்கள் ஒன்பது ஆண்டு காலம் இந்த இடத்துல வந்து தங்கி தவம் புரிஞ்சிருக்கிறாரு. இங்கே நிறைய அற்புதங்களும் நடந்திருக்கு. அதில் தண்ணீரில் விளக்கு எரிஞ்ச அந்த இல்லம் இங்கே தான் இருக்குது. அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வள்ளலார் அவர்கள் வாழ்ந்த இந்த இல்லத்துக்கு போகிற வழியில் தூதுவளை செடி போகிற வழியில எவ்வளோ இருக்குது பாருங்க. இதை வந்து ஞான மூலிகை அப்படின்னு சொல்லிட்டு வள்ளலார் அவர்கள் கூறியிருப்பார். அந்த செடியெல்லாம் இங்கே வந்து அப்படி நம்ம போகும்போதே பார்த்துட்டே இருக்கோம். கிட்ட வந்துட்டோம். வள்ளலாருடைய அந்த karunkuzhi illam, அதை இன்னைக்கு நம்ம ஃபுல்லாக பார்த்துடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வடலூர்ல இருந்து பஸ் வந்து உங்களுக்கு இருக்கு. மேட்டுக்குப்பம் செல்லக்கூடிய பஸ்ல ஏறினீங்கன்னா karunkuzhi அப்படின்ற ஸ்டாப்லேயே இறக்கி விட்டுருவாங்க. கரெக்டாக அங்கேருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலேயே நீங்கள் அந்த கருங்குழின்ற ஊருக்கு வரலாம். இந்த ஸ்டாப்ல இறங்கி வள்ளலார் அவர்கள் தண்ணீரில் விளக்கெரித்த இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி போர்டு வச்சிருந்தாங்க. அதை நீங்க பார்த்தீங்க. அந்த சாலையில தான், அந்த ரோட்ல இப்போ நம்ம வந்துட்டு இருக்கோம். அந்த தெருக்குள்ள ஒரு முக்கியமான ஒரு இல்லம்ங்க இது. அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஏன்னா வள்ளலார் அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் அவதரிச்சு இந்த மக்களுக்கு மரணமில்லா பெருவாழ்வை வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. ஆனாலும் அவர் செய்த அற்புதங்களை இந்த மக்கள் வந்து எந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்காங்கன்னு தெரியல. தெரிஞ்சாதான், இது போன்ற அற்புதங்களை தெரிஞ்சுக்கிட்டாதான் பின்னர் நம்ம உடல் எந்த அளவுக்கு வந்து மரணமில்லா பெருவாழ்வை வந்து எய்தும் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த இல்லத்துல நடந்த அந்த நிகழ்வை பத்தி நம்ம இன்னைக்கு பேச போறோம். இதுதாங்க அந்த வீடு. இப்போ நம்ம உள்ள வந்துட்டு இருக்கோம். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்ற வாசகம் எழுதியிருக்கு பாருங்க. ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு அப்படின்றது வள்ளலார் அவர்கள் சொன்ன அந்த விஷயங்களை தான் அந்த வீட்டில் ஃபுல்லாகவே வச்சிருக்காங்க. ஒன்பது ஆண்டுகள் இந்த வீட்டில் வந்து வள்ளலார் அவர்கள் தங்கி தவம் புரிஞ்ச இல்லம் இது. ஐந்து பத்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூன்று அந்த வருடத்துல வள்ளலார் அவர்கள் வந்து மருதூர்ல பிறந்திருக்கிறாருங்க. அதுக்கப்புறம் சென்னையில வந்து முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கிறாரு. அதுவும் நம்ம பார்த்துருக்கோம். சென்னையில் வள்ளலார் வாழ்ந்த வீடு, அந்த வீடியோ கூட நம்ம சேனல்ல இருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் வள்ளலார் அவர்கள் மறுபடியும் நம்ம சென்னை வாழ்வெல்லாம் நீத்துட்டு கண்டிப்பா சிதம்பரம் நோக்கி தவ யாத்திரை புரிந்து வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த இல்லங்கள்ல எல்லாம் வந்து வாழ்ந்திருக்கிறாரு. அவர் வாழ்ந்த இடத்துல பார்த்தீங்கன்னா karunkuzhi அப்படின்ற இந்த வடலூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த வீட்டில தான் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாவது ஆண்டுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழாம் அந்த ஆண்டு வரைக்கும் ஒன்பது ஆண்டு காலம் தவம் புரிஞ்சிருக்காருங்க. இது ஒரு முக்கியமான இல்லம் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை.
ஒரே இரவுல தண்ணீர்ல விளக்கரிக்கும் பொழுது தவறுதலாக அந்த வீட்டுல இருக்க ஒரு அம்மா வந்து விளக்குல எண்ணெய்க்கு பதிலா தண்ணீரை வச்சுட்டு போயிடுறாங்க. ஏன்னா அந்த காலத்துல வந்து கரண்ட் கிடையாது, எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு. ஆனாலும் வள்ளலார் அவர்கள் அதை என்ன நினைச்சு எரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, விளக்கு விடிய விடிய எரிஞ்சுக்கிட்டே இருக்குன்ற அந்த அற்புதம் வந்து அடுத்த நாள் காலையில வரைக்கும் தெரிய வருது. இது முழுக்க முழுக்க இறைவன் செய்த அற்புதம் அப்படின்றத வள்ளலாரே வந்து ஒரு இடத்துல பதிவிட்டிருப்பாரு. அந்த பாடல்கள் கூட எழுதியிருப்பாரு. அதை கூட நீங்க வந்து அந்த பாடலை நான் காட்டுறேன் பாருங்க. அந்த பாடல் எழுதிய இல்லமும் இந்த இடத்துல இருந்து தான். நிறைய வள்ளலார் வந்து வல்ல இறைவனோடு தொடர்பு கொண்டு விஷயங்களை வந்து செய்திருக்கிறார். எப்படி தர்மசாலையில வந்து காலையிலே என்று எனக்கு கிடைத்த நரும் பொருளே களிப்பே என் கருத்தேன்னு வள்ளலார் அவர்கள் சொன்ன மாதிரி இந்த இடத்துல தண்ணீர்ல விளக்கு எரிஞ்சதை ஒரு பாடல் வரியா நம்மளுக்கு வந்து பதிவிட்டிருக்காரு பாருங்க. மெய் விளக்கே விளக்கல்லால் வேறு விளக்கில்லை அப்படின்ற மாதிரி அந்த பாடல் துவங்கும். அந்த ஃபுல் பாடல் வரிகளை வந்து இந்த இடத்துல எழுதியிருக்கிறாங்க. வள்ளலார் அவர்கள் விளக்கு எரித்த இந்த இல்லத்துல தான் அந்த பாடல் இருக்கு பாருங்க. மெய் விளக்கே விளக்கலால் வேறு விளக்கில்லை அப்படின்ற மாதிரி அந்த பாட்டுடைய வரிகள் தொடங்குதுங்க. இந்த பாடலை வந்து வள்ளலார் அவர்கள் ஏன் பதிவிடுறாருன்னா, இறைவனிடம் வந்து நம்ம நாட்டம் கொண்டு செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் வந்து அருள் அருளாக மாறும். அதாவது இச்சையற்றவனுக்கு எல்லாம் கூடும், இச்சையற்றவன் இட்ட மலமும் பொன்னாகும் அப்படின்னு வள்ளலார் சொன்னதுக்கு ஏற்ப இந்த இடத்தில் வந்து அந்த அற்புத நிகழ்வு நடந்தது. நமக்கெல்லாம் வந்து அது ஆச்சரியமா இருந்தாலும் வள்ளலார் அவர்களுக்கு வந்து அது மிகப்பெரிய ஆச்சரியமாக தெரியாது. ஏன்னா அவர் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையும் வந்து இறைவனே செய்து விடுவார். இங்க நான் என்றது ஒன்று கிடையாது, அனைத்தும் இறைவன் செயலே அப்படின்றதான் அவர் மறுபடியும் சொல்லிட்டு இருக்காருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த karunkuzhi இல்லத்துக்கு நீங்க வடலூர் வந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க. இது ஒரு சின்ன வீடியோ தான். இதோட இந்த வீடியோ முடியுது. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ வரும் முறை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் தினேஷ்.